Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராகுவால் சிரமத்திற்கு உள்ளாக போகும் ராசிக்காரர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நவ கிரகங்களில் அசுப பலனை தரக்கூடிய கிரகங்களாக விளங்கக்கூடியவர்கள் தான் இந்த ராகுவும் கேதுவும். இவர்கள் இருவரும் எப்பொழுதும் இணைந்தே தான் தங்களுடைய பயணத்தை தொடர்வார்கள். நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய இவர்கள் 18 மாதங்களுக்கு ஒரு முறை தங்களுடைய இடத்தை மாற்றிக்கொள்வார்கள். அதிலும் இவர்களுடைய பயணம் பின்னோக்கியதாகவே இருக்கும். சனி பகவானுக்கு பிறகு மெதுவாக நகரக்கூடிய கிரகங்களிலே ராகுவும் கேதுவும் தான் அடுத்த இடத்தை வகிக்கிறது. இத்துடன் அசுப பலன்களையும் தரக்கூடியதால் இந்த கிரகங்களை கண்டு பலருமே அச்சப்படுவார்கள். அப்படியான இந்த ராகுவும் கேதுவும் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி மீன ராசிக்குள் நுழைந்தார்கள். இதன் தாக்கமாக 12 ராசிகளுக்கும் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. இவர்கள் அடுத்த 18 மாதங்கள் இதிலேதான் சுற்றப் போகிறார்கள். பொதுவாகவே ஒரு கிரகத்தினுடைய மாற்றம் மற்ற 12 ராசிகளுக்கும் நிச்சயமாக மாறுதல்களை ஏற்படுத்தும். அந்த வகையில் 3 ராசிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. யார் அந்த ராசிக்காரர்கள் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். முதலில் மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த இடமாற்றமானது உங்களுக்கு அத்தகைய சாதகமாக இல்லை. இதனால் உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு, மன உளைச்சல் போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் மிக கவனமாக வார்த்தைகளை கையாள வேண்டும். எதிரிகளால் பல சிக்கல்கள் உருவாக வாய்ப்புள்ளது. வேலையிடம், பணியிடம் என அனைத்து இடத்திலுமே மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வருமான தடை ஏற்படும். எனவே பண விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக சிம்ம ராசி. ராகு பகவான் இந்த ராசியில் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் இவர்களுக்கு எதிர்பாராத பல நிகழ்வுகள் காத்திருக்கிறது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிக்கல்கள் ஏற்படும். எனவே பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையே மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பண பரிவர்த்தனைகளை கவனமாக கையாளுங்கள். பிறருடன் பேசும்போது எச்சரிக்கையுடன் இருங்கள். மொத்தத்தில் அனைத்திலும் விழிப்புணர்வுடன் செய்யப்பட வேண்டிய காலம்தான் இது. அடுத்ததாக தனுசு ராசி. உங்களுடைய ராசியில் 4ஆம் வீடு ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் கூட தாமதமாகத்தான் கிடைக்கும். அவ்வப்போது சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படும். குடும்பத்தில் வாக்குவாதம் எழுந்தால் அமைதியாக விலகிச் செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருங்கள். நிதி நிலைமை மோசமாக கூடிய வாய்ப்புகள் அதிகம். அனைத்திலுமே யோசித்து செயலாற்றக்கூடிய காலகட்டம் இது. இந்த வீடியோவில் உள்ள தகவல்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள பொதுவான அடிப்படையில் தொகுக்கப்பட்டது. இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமே ஆனால் பயன்படுத்தி பலனடையலாம் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.